பராசர யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு பலனை மீண்டும் தொடர்கிறேன் நண்பர்களே. அதாவது சிம்ம ராசி இந்த ஆண்டுக்கு எப்படி இருக்கும், 2025ஆம் ஆண்டு சிம்ம ராசியோட பலன் எப்படி இருக்கும் என்பதற்காக ராசி அதிபதியாக வரக்கூடியவர் சூரிய பகவான். சிம்ம ராசிக்கு ராசி அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் பூர்வ புண்ணியத்தில் போய் அமர்ந்திருப்பது ஒரு சிறப்பு. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல சூரியன் இருப்பதே இவங்களுக்கு ஒரு குலதெய்வத்தோட அனுகிரகமும் இவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி முன்னோரோட அனுகிரகமும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது ஒரு நிதர்சனமான ஒரு நிகழ்வு. அப்ப இந்த ஆண்டு இவங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு சனி ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அஷ்டமத்துக்கு போறார். அதாவது கண்டச்சனியிலிருந்து அஷ்டமச்சனி ஆரம்பிக்க போகுது. அதாவது கண்டச்சனிங்கிறது ஏழாம் இடத்துல இருக்கிறது கண்டச்சனி, எட்டாம் இடத்துக்கு போனால் அஷ்டமச்சனியா வருகிறது. அப்ப சனி பகவான் ஒரு பகையான ஒரு கிரகம். சிம்மராசிக்கு சனி பகவான் ஒரு பகையான ஒரு கிரகம். ஏன்னா சூரியன் சனி பகையான ஒரு கிரகம், மறைவது ஒரு சிறப்பை தருங்க. அதனால அஷ்டமச்சனின்னு பயந்து கொள்ள வேண்டாம். அஷ்டமச்சனி கஷ்டத்தை கொடுக்கும், நஷ்டத்தை கொடுக்கும், அலைச்சலை கொடுக்கும், தேவையில்லாத பிரச்சனையை சிக்க வைக்கும். அப்ப இதுல இருந்தெல்லாம் நீங்க வந்து தப்பிச்சுக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தா உங்களோட குலதெய்வத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ஏன்னா உங்களோட பூர்வ புண்ணியாதிபதி குரு பகவான் உங்க ராசிக்கு போய் அதாவது 10ல் இருக்கார். அடுத்தது 11 லாபஸ்தானத்துக்கு போறார், பூர்வ புண்ணியத்தை பார்க்கிறார். அப்ப குலதெய்வத்தோட பரிபூர்ணமான அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்ப குலதெய்வத்தை நீங்க வணங்கி நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எது செய்தாலும் அது சிறப்பை தருங்க. அதனால சிம்ம ராசிக்காரங்கள் தங்களோட குலதெய்வத்தை மறக்காம எந்த ஒரு நிகழ்வுக்கும் வணங்கிட்டு செல்வது நல்லது. உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால குடும்பஸ்தானத்துல கேது பகவான் இருப்பது ஒரு சிக்கலையும் ஒரு மனக்கசப்பையும் ஒரு கொடுத்துக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத ஒரு பிரச்சனையெல்லாம் நீங்க வந்து மாட்டிக்கக்கூடிய தன்மை இருக்கும். இந்த சிம்மராசிக்காரங்க இந்த காலகட்டங்கள் தங்களோட நிலைப்பாட்டை உணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். ஏன்னா கேதுங்கிறது குடும்பஸ்தானத்திலிருந்து ராகு சனியோட சேர்க்கை வேற பெறுகிறது. அதே மாதிரி செவ்வாய் பகவான் பூமிக்காரகன் போய் நீசத்தில் வேற இருக்கார். நாலாம் அதிபதி நீசத்தில் இருக்கார். அப்ப பூமி மூலியமாக உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் இந்த ஆண்டு ஒரு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. பூமியில கவனமாக இருக்கணும். வீடு கட்டுவதில் மிக கவனமாக இருக்கணும். ஏனாதானமான இதுல இருந்தீங்கன்னா இதுல விரயத்தை அதிகமாக காட்டுங்க. ஒரு பாக்கியாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் நீசம் பெற்றிருப்பது ஒரு சிறப்பு இல்லை. அவர் பாதகாதிபதியாக வந்தாலும் உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் செவ்வாய் தான். அப்போ பூர்வ புண்ணியம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்குது, குலதெய்வத்துவ அனுகிரகம் நல்லா இருக்குது. அப்போ அந்த ஆண்டு பிறக்கும் நீங்க இந்த ஆண்டு முதல் முதல் எந்த கோயிலுக்கு போகணும்னா குலதெய்வத்துக்கு போயிட்டு வழிபட்டு வருவது மிக மிக யோகத்தை கொடுக்கும் நண்பர்களே. அதை நீங்க மறந்து விடாதீங்க. சிம்மராசிக்காரங்க அவசியம் குலதெய்வ வழிபாடு செய்வது ஒரு சிறப்பை தரும். அடுத்த ராசியாக கன்னி ராசி. கன்னியா ராசி வந்துங்க இந்த ராசி புதன் அதிபதியாக வரக்கூடியவர். இந்த ராசியிலே கேது பகவான் இருக்கார். கேது பகவான் 7இல் ராகு இருக்கார். இப்ப சனி பகவான் வேற 6இல் இருக்க சனி பகவான் 7க்கு போறார். மார்ச்சுக்கு மேல மேலுக்கு போறாருன்னு வச்சுங்களேன். ஆனா உங்களுக்கு பாக்கியத்தில் குரு பகவான் இருப்பார். அப்ப கேந்திரத்தில் வந்து சேர்க்கை பெற்ற வந்து சூரியனும் சந்திரனும் இருக்காங்க. அப்போ பாக்கியாதிபதியா வரக்கூடிய சுக்கிர பகவான் 2க்கும் 9க்கும் வரக்கூடிய பாக்கியாதிபதி 6ஆம் இடத்துல போயிருக்கார். அப்போ பாக்கியாதிபதி 6இல் இருப்பது ஒரு குற்றம், 2ஆம் அதிபதி 6க்கு போவது ஒரு குற்றம் என்று எடுத்துக்கலாம் கன்னியாராசிக்கு. அப்ப இந்த இரண்டு கிரகமும் ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை தான் ஒரே கிரகமா வரக்கூடியது. இருந்தாலும் பூர்வ புண்ணியாதிபதி வரக்கூடிய சனி பகவானோட சேர்க்கை பெற்றிருப்பது ஒரு நன்மை தான். இருந்தாலும் சனி பகவானும் இப்ப 7க்கு போறார். உங்களுக்கு 5ஆம் அதிபதி 6ஆம் அதிபதி வரக்கூடிய சனி பகவான் பூர்வ புண்ணியாதிபதி யோகாதிபதி வரக்கூடியவர் 7க்கு போறார். உங்க ராசியை பார்க்கிறார். சனி பகவான் கன்னி ராசியை பார்ப்பது ஒரு யோகத்தை கொடுக்கும். நீங்க என்னடா சனி பார்த்தா எப்படா யோகத்தை கொடுக்கணும்னு கூட கேட்கலாம். சனி பார்த்தா பஸ்மம் பண்ணி விட்டுவாரே. ஆனா உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியா குலதெய்வமா வரக்கூடியவரே சனி பகவான். அப்ப அவர் 5ஆம் அதிபதியா வரக்கூடியவர் 6ஆம் அதிபதி இருந்தாலும் உங்களுக்கு யோகாதிபதி உங்க ராசியை பார்ப்பது ஒரு யோகத்தை கொடுக்கும் நண்பர்களே. அப்ப 7இல் இருக்கிற ராகு சனி சேர்க்கை அவ்வளவு சிறப்பு இல்லை. அந்த இருந்தாலும் 7ஆம் அதிபதி பாக்கியத்திலும் கேந்திரத்திலும் பெறுவது ஒரு சிறப்பை தருகிறதுன்னு வச்சுங்களேன். அதனால கெட்டவன் கிட்டிடும் ராஜயோகங்கிற மாதிரி ஒரு கெட்ட ஸ்தானத்தில் கெட்ட கிரகங்கள் அமரும் போது ஒரு நன்மையை அளிக்கும் என்பது மாதிரி கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு கண்டச்சனி வந்தாலும் அது மூலியமா ஒரு நன்மையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும் நண்பர்களே. அதனால கன்னிராசிக்கு கேந்திரத்தில் ஒரு பலம் பொருந்திய கிரகம் சூரியன் இருப்பதும், அதே மாதிரி இவங்களுக்கு பாக்கியத்தில் குரு பகவான் இருப்பதும், லாபஸ்தானத்தில் அஷ்டமாதிபதி போய் இருப்பதில் எதிரையாச்சும் ஒரு லாபம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு வரக்கூடும். அதே மாதிரி உங்களோட மூத்த சகோதரனால மூத்த சகோதரினாலையும் உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கு நண்பர்களே. கேது லக்கணத்தில் இருக்கிறதுனால ஆன்மீக வழிபாடு மிக சிறப்பான யோகத்தை கொடுக்கும் நண்பர்களே. அடுத்த ராசியாக வரக்கூடியது. இதுல ஏதாச்சும் உங்களுக்கு நான் சொன்னதுல ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தா இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களோட கமெண்ட் கருத்தை தெரிவிங்க. தெரிஞ்சுட்டு அதுக்குண்டான நான் விளக்கத்தை சொல்றேன். ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்து தான் அவங்களுக்கு சரியான ஒரு பலனையும் சொல்ல முடியும். இது நான் சொல்வதெல்லாம் பொதுவான பலன் நண்பர்களே. அடுத்தது இந்த 2025ஆம் ஆண்டு துலா ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்கலாம் நண்பர்களே. துலா ராசி காலதேவனுக்கு 7வது ராசியா வரக்கூடிய இந்த ராசி. இந்த ராசிக்கு 2இல் புதன் பகவான் சஞ்சாரம். அதாவது பாக்கியாதிபதி 2இல் இருப்பது ஒரு யோகம். அப்போ பாக்கியம் தனபாக்கியம் இவங்களுக்கு கொடுக்கும். அதாவது தந்தையாரோட ஒரு பணங்காசுகள் இவங்களுக்கு வரக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். தந்தையாரோட சொத்து இவங்களுக்கு வரக்கூடிய கிடைக்கக்கூடிய தன்மை இருக்குது. அப்ப இவங்களுக்கு ஒரு கௌரவம், பட்டம், பதவிகள் இவங்களை தேடி வரக்கூடிய தன்மையும் இருக்கும் துளாராசிக்கு. ஏன்னா இந்த ராசி அதிபதியா வரக்கூடிய சுக்கிர பகவான் போய் 4ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் சேர்க்கை பெற்று 5இல் பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறதுனால் மிகப்பெரிய ஒரு சிறப்பை தன்னோட புத்தியை கொண்டு இவங்களோட காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய வல்லமை பொருத்தியவர்களாக துளாராசிக்கு இந்த ஆண்டு தன்னோட புத்தி எல்லாமே வெற்றியாக இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவானா வரக்கூடிய உங்களுக்கு உங்க ராசி அதிபதி சுக்கிர பகவான் 4க்கும் 5க்கும் அதிபதி வரக்கூடிய சனி பகவானோட சேர்க்கை பெற்று 5ஆம் இடத்துல இருப்பது ஒரு சிறப்புங்க. 6இல் ராகு இருப்பது ஒரு பெரிய மிகப்பெரிய பலவுங்க. அதே மாதிரி 6ஆம் அதிபதி 8க்கு போயிட்டாரு. 6ஆம் அதிபதி 8க்கு போய் மறைவது மிக எதிரி மறைஞ்சிட்டான் அப்படிங்கிற ஒரு தன்மை. துளாராசிக்காரங்களோட எதிரி இந்த ஆண்டு மறையிறார் அப்படிங்கிற தன்மையெல்லாம் இருந்தாலும் எதிரியும் ஒரு பாக்கியத்துக்கு போறாரு. அப்ப அடுத்தது குரு வந்து ஏப்ரல் மாசம் மேல ஒரு பாக்கியத்துக்கு போறாரு. அப்ப அதனால நன்மை தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையில சூரிய பகவான் 3இல் மறையிறார். அப்ப அவர்னாலே ஒரு பாதகம் இல்லை. அரசாங்கத்து மூலியமாக உங்களுக்கு ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கு. மக்களோட ஒரு தொடர்பு துளாராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு, ஏன்னா துளாராசி என்றாவே வர்த்தகத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசிங்க, வியாபாரத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அப்ப இவங்க வியாபாரத்தன்மையும் இவங்களோட மக்கள் தொடர்பும் மிக சிறப்பான ஒரு முறையில் இந்த ஆண்டு துளாராசிக்காரங்களுக்கு முதன்மையான ஒரு நிலைப்பாட்டை கொடுக்குங்க நண்பர்களை. இது எல்லளவும் சந்தேகம் இல்லை என்பதுதான் என்னோட கருத்தாகும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த ராசியா வரக்கூடியது விருச்சக ராசி. விருச்சக ராசி பார்த்தீங்கன்னா இது தேளோட சின்னம், ஸ்திர ராசி, நீர் ராசி. அப்ப இந்த ராசி அதிபதி வரக்கூடிய செவ்வாய் பகவான் தன் ஸ்தானத்துக்கு போய் பாக்கியத்தில் இருக்கார். பாக்கியத்தில் இருந்தாலும் அந்த இடம் இவருக்கு பாதகமா போச்சுங்க. அப்போ ஒரு மேல போனா சறுக்கக்கூடிய தன்மை விருச்சக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் உயர போனாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அவை பேர் கெட்ட பேரை கொடுத்துரும்னு வச்சுங்களேன். அப்ப எதுலையுமே இவங்க வந்து ஒரு சமநிலையில் இருக்கிறது இவங்களுக்கு ஒரு நன்மை அளிக்கும். ஏன்னா 2ஆம் இடத்தில் தொழிற்ஸ்தானாதிபதி 2ல் இருக்கார். அப்ப ஏதோ ஒரு முதலீடு போட்டு தொழில் செய்யலாமா, அந்த ஆண்டு தொழில் செஞ்சா நமக்கு நல்ல யோகத்தை கொடுக்குமா, அப்ப தனவரவை போட்டு ஏதாவது தொழில் செய்யலாமான்னு இவங்களுக்கு ஒரு ஆசைகள் இந்த ஆண்டு மேலோங்கி இருக்கும்னு வச்சுங்களேன். ஏன்னா ஏன் சொல்றேன்னா 10ஆம் அதிபதி இருக்கக்கூடிய சூரிய பகவான் 2 தனஸ்தானத்துல உட்கார்ந்து அதற்கு திரிகோணத்தில் இருக்கார். அப்ப இவங்க ஏதாச்சும் ஒரு தொழில் நிறைய ஒரு பணத்தை போட்டு ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு இவங்களுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்பும் இருந்தாலும் இவருக்கு வந்து பாக்கியாதிபதி, அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இந்த ஆண்டு இருக்கிறது. அதாவது சூரியனும் சந்திரனும் சேர்க்கை பெற்று 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காங்க. அப்ப குடும்பம் மூலியமாக யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக விருச்சக ராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஆனா விருச்சக ராசிக்காரங்க குடும்பத்துல இருந்தா முன்னேற்றம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா குடும்பத்தோட இருந்தாதான் இவங்களுக்கு முன்னேற்றம், ஒரு யோகம், ஒரு நல்ல பேரு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கு. அடுத்த ராசியாக பாத்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசியில் தாங்க அந்த ஆண்டே பிறக்குது. சூரியன் அங்கதான் இருக்காரு, சந்திரன் அங்கதான் இருக்காரு அப்படிங்கிற ஒரு தன்மை. இருந்தாலும் சந்திரன் அங்க இருப்பது அவ்வளவு சிறப்பான்னு பார்த்தா அஷ்டமாதிபதி லக்கணத்தில் இருப்பது சிறப்பு இல்லை. ஆனா சூரியன் இருப்பது மிகப்பெரிய ஒரு யோகங்க, மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுக்குங்க. அதுல எல்லாரும் சந்தேகம் இல்லை. ஏன்னா தனுசு ராசிக்கு சூரியன் வந்து ஒரு பாக்கியாதிபதி. அப்போ பாக்கியாதிபதி ராசியில் இருப்பது மிகப்பெரிய சிறப்பு. ஆனா ராசியாதிபதி குரு பகவான் ஆறில் போறாரு, ஆறில் இருக்காரு. அடுத்தது ஒரு 4 மாசத்துக்கு அப்புறம் ஏப்ரலுக்கு மேல இவர் வந்து 7க்கு போய் தன் ராசி பார்க்கிறார். அப்ப ஏப்ரலுக்கு மேல இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும், இவங்களுக்கு இந்த ஏழரையும் இப்போ குறையுது. ஏழரை சனி வந்து விலகுதுன்னு வச்சுங்களேன். இவங்களுக்கு பொருளாதாரம் வந்து நிலைப்பாட்டில் ஒரு சரிவு இருந்தா சந்திச்சிருந்தாலும் 2024 இந்த ஆண்டு வரக்கூடிய ஆண்டு அந்த சந்திச்ச அந்த பொருளாதார இழப்பை மீண்டும் சரிகட்டக்கூடிய ஒரு தன்மையை இந்த ஆண்டு இவங்களுக்கு கொடுத்துரும் நண்பர்களே. ஏன்னா தனுசு ராசிக்காரங்கள் எப்பொழுதுமே முதன்மையான ஒரு கௌரவமானவர்கள், கௌரவத்தை ஆளக்கூடிய தன்மை இருக்கும். எதுலேயும் ஒரு மேற்போக்கா போயிட்டு ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா குருவோட வீடல்ல. அப்ப இவங்களுக்கு 3ஆம் இடத்துல சனி சுக்கிர பகவான் இருக்கார், அது ஒரு சிறப்புங்க. 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. சொந்த வீட்டுல இருக்கக்கூடாது, வாடகை வீட்டுக்கு போக சொல்லும் ராகு இருந்தா. அதே மாதிரி 10ல வந்து கேது இருக்காரு. ஏதாவது தொழில் செஞ்சு அதுல சிக்கலையும் பிரச்சனையும் ஏற்படுத்துங்க. இதெல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு இருந்து பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா உங்க ராசியை ராசியாதிபதி பார்ப்பது ஒரு சிறப்பு. ஏப்ரலுக்கு மேல உங்களுக்கு இதுல எல்லாம் ஒரு பொருளாதார நிலையிலிருந்து மீண்டும் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடிய தன்மை தனுசு ராசிக்காரங்களுக்கு கொடுக்கும் நண்பர்களே. அடுத்த ராசியாக மகர ராசி. மகர ராசியோட தன்மையை பார்க்கணும்னா, மகரத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே உழைப்புக்கு அஞ்சாதவர்கள். இந்த ராசி வந்து ஒரு சரராசி, தன்னை அடிக்கடி மாத்தி கொண்டே இருக்கும். அதாவது ஒரே நிலையில் இருக்கக்கூடாதுன்னு வச்சுங்களேன். ஒரே நிலையில் கஷ்டத்திலும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ஒரே நிலை உயர்விலும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த ராசிக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அப்புறம் மகர ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் இந்த ஆண்டு வந்து விலகிறார். அதாவது இவங்களுக்கு நடந்தக்கூடிய குடும்ப சனி என்று சொல்லக்கூடிய ஏழரை சனி அறவே குறையுதுன்னு வச்சுங்களேன். திருக்கணிதப்படி அறவே குறையுது. அப்ப சனி பகவான் விலகும் போது மார்ச்சுக்கு மேல சனி பகவான் விலகும் போது மார்ச்சுக்கு மேல மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு யோக நிலையும், இவங்க இழந்ததை எல்லாம் மீண்டும் அதிலிருந்து எடுக்கக்கூடிய தன்மையும், நல்ல ஒரு வாழ்க்கையை மீண்டும் வாழக்கூடிய தன்மையும், கஷ்டத்திலிருந்து ஒரு வெளிச்சத்துக்கு வரக்கூடிய தன்மையும், இருட்டில் இருந்த காலத்திலிருந்து இப்ப வெளிச்சத்துக்கு வரக்கூடிய தன்மையும், கஷ்டத்திலிருந்து கஷ்டம் விலகக்கூடிய தன்மையாக இவங்களுக்கு இந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு மேன்மையான ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு மிக சிறப்பான ஒரு நிலைப்பாட்டையும் மார்ச்சுக்கு மேல கொடுக்கும் நண்பர்களே. இது எல்லளவும் சந்தேகம் இல்லை. சுக்கிர பகவானோட உங்களுக்கு 2ல இருக்காரு. பூர்வ புண்ணியாதிபதி, அதே மாதிரி தொழிற்ஸ்தானாதிபதி 2 இருப்பது ஒரு சிறப்பான ஒரு நிலைப்பாட்டை உங்களுக்கு கொடுக்கும். பொருளாதார நிலையாகவும் நல்லா இருக்கும். அடுத்தது கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு சனி பகவான் வர அதாவது கும்பராசி ஜென்ம சனியா இருக்குது. அடுத்தது குடும்ப சனியா இருக்குது. அப்ப சனி ஆரம்பிச்சிருச்சு. இவங்க ஆரம்பிச்சு 2.5 கிட்டத்தட்ட 5 ஆண்டு ஆயிடுச்சுங்க. 5 ஆண்டு ஆனாலும் இன்னும் இவங்களுக்கு இது மீளக்கூடிய ஒரு தன்மை இல்லைங்க. இன்னும் இவங்களுக்கு கஷ்டம் இருந்துகிட்டு தான் இருக்குது. இதுல ஏதாச்சும் ஒரு விமோச்சனம் கிடைக்குமா, இதுல இருந்து ஒரு நல்வழி பிறக்குமா என்பது இவங்களோட கேள்வியா இருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப கும்பராசிக்கு சனியே அதிபதியா வர்றார். சனி லக்கணத்திலே இருக்கார், ராசியிலே இருக்கார். அடுத்து 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்துக்கு போறார். இந்த ராசியை யாரு பார்க்கறான்னு பார்த்தா குரு பகவான் பார்க்க போறார். ஏப்ரலுக்கு மேல குரு பகவான் உங்களோட ராசியை பார்க்க போறார். அப்ப குரு பார்த்தால் கோடி நன்மை என்பது நிதர்சனமான உண்மை. ஆனா குரு பார்க்கிறாரு, செவ்வாயும் பார்க்க போறாரு. ஆனா செவ்வாய்ங்கிறது பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிபதி முயற்சியை கொடுக்கக்கூடியது, தொழிலை கொடுக்கக்கூடியது. அப்ப 2ஆம் அதிபதியும் தொழிற்ஸ்தான அதிபதியும் உங்க ராசியை பார்ப்பது ஒரு சிறப்பான ஒரு பலனை ஏப்ரலுக்கு மேல உங்களுக்கு கொடுக்க போகுது நண்பர்களே. என்னதான் உங்களுக்கு இந்த காலகட்ட ஏழரைகள் இருந்தாலும் இந்த இவங்களோட பார்வைகள் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா செவ்வாயும் 8ஆம் பார்வையாக பார்க்கிறார், குரு பகவான் 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். சிறப்பு பார்வை, ரெண்டுமே ஒரு சிறப்பு பார்வையை பார்க்கறாங்க. அதனால உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதனால நீங்க ஏழரைன்னு பயந்துகிட்டு இருக்க வேண்டாம் நண்பர்களே. உங்களோட வேலையை நீங்க எதிலையும் கவனத்துடனும் எதிலையும் அசால்ட்டாக எதையும் செய்யாம மிக விழிப்புணர்வோடு இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா சனி பகவானோட வழிபாடும் அதே மாதிரி உங்களுக்கு இஷ்ட தெய்வமா வரக்கூடியது பெருமாள் வழிபாட்டையும் மேற்கொண்டே வந்தீங்கன்னா சிறப்பான ஒரு பலனை தரும். அதாவது பெருமாள்னா மகாலட்சுமி வழிபாடு மிக சிறப்பை தரும். பெருமாளும் மகாலட்சுமி சேர்ந்து இருக்கிற மாதிரி நீங்க அதை அந்த ஒரு படத்தை நீங்க வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட நல்லது. என்னை பொறுத்தளவுக்கு மகாலட்சுமி யோகமும் கிடைக்கும், பெருமாளோட அனுகிரகம். ஏன்னா பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடியது பெருமாள். அதாவது 9ஆம் இடத்துல மகாலட்சுமியோட ஸ்தானம், லட்சுமி ஸ்தானம். அப்ப இந்த ரெண்டையுமே நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு அந்த பெருமாளோட அனுகிரகமும் லட்சுமியோட அனுகிரகமும் கிடைச்சதுனாவே உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்திலிருந்து விலகக்கூடிய ஒரு தன்மையும் கஷ்டத்தை போக்கக்கூடிய தன்மையும் இவங்க கொடுப்பாங்க நண்பர்களே. அடுத்த ராசியாக மீனராசி, காலதேவனுக்கு 12வது ராசியாக வரக்கூடிய இந்த ராசி மீனராசி. இந்த மீனராசியை பார்க்கும்போது இவங்களுக்கு ஜென்மச்சனி, அதாவது இப்ப விரயச்சனி நடந்துட்டு இருக்குது, அடுத்து ஜென்மச்சனி வேற ஆரம்பிக்குது. மீனராசிங்களுக்கு தொட்டதெல்லாம் செலவு தான். யாருமே செலவில்லைன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானும் மீனராசி தான், ரேவதி நட்சத்திரம் தான். செலவுக்கு ஏதாவது நம்ம வந்து ஒரு 1000 ரூபா சம்பாரிச்சா ஒரு அதுக்கு மேல ஒரு 3000 ரூபா செலவாகுது அப்படிங்கிற ஒரு தன்மை. இப்ப 5000 ரூபா செலவாகக்கூடிய தன்மையில வந்துட மாட்டிருக்குது. அடுத்தது 2025ஆம் ஆண்டு இப்ப பிறந்ததுனால இதுலயும் செலவுகள் அதிகமா. அப்ப செலவு செஞ்சாலும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதுங்க. என்னை பொறுத்தளவுக்கு நம்ம ஒரு செலவு எதுக்கு செய்யறோம்? தேவையான ஒரு இதுக்கு செலவு செய்யும் போது, தேவையான ஒரு பொருளை வாங்கும் போது நமக்கு மன ரீதியான ஒரு சந்தோஷமும், ஒரு தேவையற்ற ஒரு பொருளுக்கு தேவையில்லாம செலவு செஞ்சால் நம்ம மன சங்கடத்தை கொடுக்கும். அதனால நமக்கு எது எது தேவை எது எது தேவையில்லைன்னு மீனராசிக்காரங்களுக்கு தெளிவாக தெரியும். அவங்க தெளிவாக தான் எல்லாம் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. உங்க ராசியில மீனராசியில வந்து ராகு பகவான் இருக்கிறதும் அந்நியத்தினால் ஒரு யோகத்தையும் கொடுக்கும், அந்நியர்களால ஒரு நன்மையை ஏற்படுத்தும். என்னதான் உறவுக்காரங்க நம்மளை பார்த்து பொறாமப்பட்டா கூட, ஏன்னா உறவு ஸ்தானமே பாதகமா இருக்குது, நண்பர் ஸ்தானம் பாதகமா இருக்குது, அந்நியத்தினாலாச்சும் நம்ம நன்மை நடக்குமே அப்படிங்கிற ஒரு தன்மை தன்னம்பிக்கையும் மீனராசிக்காரங்களுக்கு உண்டு. அதனால இவங்க உறவுகிட்ட அதிக நட்பு வச்சுக்கிறதோட அந்நியத்துக்கிட்ட நட்பு வச்சுக்குவாங்க அதிகமா அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குதுன்னு வச்சுக்கல.
அப்போ உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் 12ல இருக்கார். மீனராசிக்கு சுக்கிர பகவான், அதாவது அஷ்டமாதிபதி விரயத்தில் இருக்கார். அஷ்டமாதிபதி விரயத்தில் இருந்தால் கஷ்டம் குறையுங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப 3 ராசியாதிபதி வரக்கூடிய குரு பகவான் 3ல இருந்து 4க்கு போக போறார். 4ஆம் இடம் ஒரு கேந்திர பலத்தில் இருக்க போறாருன்னு வச்சுங்களேன். அப்போ உங்களுக்கு இந்த கேந்திர பலங்கிறது உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் உங்களோட முயற்சிக்கு வெற்றியும் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்க எது எது செஞ்சால் நன்மை அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு வீடு கட்டுவதனால் உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கும். அதனால ஒரு விரைய செலவுகளை ஏற்படுத்துங்க நண்பர்களே. ஏன்னா 4ஆம் இடத்து குரு பகவான் ஏப்ரலுக்கு மேல போக போறாரு. 4ஆம் இடங்கிறது வாகனத்தை குறிக்கக்கூடியது, வீட்டை குறிக்கக்கூடியது, இடத்தை குறிக்கக்கூடியது. இந்த மாதிரி தன்மையில உங்களோட செலவுகள் அதிகரிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால் இதுல உங்களோட செலவுகளை நீங்க செய்வது ஒரு மன நிறைவும் மன திருப்தியும் கொடுக்கும் நண்பர்களே. இது மூலியமாக உங்களோட நிலைப்பாடு நல்லா இருக்கும். ஏன்னா வேற எதுலயே நீங்க பணத்தை போட்டு அப்ப தொழில் ஏதாச்சும் பணத்தை போட்டு செய்யலாமா, தொழில் இந்த காலகட்டம் நல்லா இருக்குமான்னு பார்த்தா, அதாவது ஜீவனக்காரகன் சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஜென்ம சனி விரயமா இருக்குது. அப்ப எதில் தொழில் செஞ்சாலும் உங்களுக்கு சிறப்பு இல்லை. 6ஆம் அதிபதி போய் 10ல உட்காந்துட்டார். அப்ப கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடிய அமைப்பு வரும். அப்ப கடன் வாங்கி தொழில் செஞ்சா அது நஷ்டத்தை தான் கொடுக்குங்க, லாபத்தை கொடுக்காது. அதனால ஒரு பிறர்கிட்ட அடிமையா இருந்து வேலை செய்வது, எதிலையும் முதலீடு போடாம வேலை செய்வது உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும் இந்த ஆண்டு. அதனால நான் சொல்வது இந்த பலன்கள் அனைத்துமே இந்த 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை பிறக்கிறது. இது வந்து சந்திரனோட ஆதிக்கத்தில் வேற பிறக்குது. கூட்டணி 2ஆம் எண்ணம் வர்றதுனால ஆதிக்கத்தில் பிறக்குது. அப்ப இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு அனைவருக்கும் ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டையும் உயர்வான ஒரு சிந்தனையும் சமுதாயத்தில் நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டு சமுதாயத்தில் பொருளாதார நிலை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியில் இருக்குங்க. பொருளாதாரம்லாம் ஆடம்பர பொருள்கள் எல்லாமே நல்ல ஒரு நிலைப்பாட்டை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அனைவரும் வாங்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதாரம்னா விலையேற்றங்கள் அதிகமாக இருக்கிறதோட அந்த விலையேற்றம் இருந்தாலும் அதுக்கு தகுந்த பொருள்கள் அதிகமாக வந்து சேரக்கூடிய தன்மையும் பொருளாதார உற்பத்திகள் அதிகமாக இருக்கும். அதாவது இந்த ஆண்டு வந்து பொருள்கள் உற்பத்தி அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து ரேட்டெல்லாம் ஒரு கணிசமாக தான் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு பிறக்கிறதுனால அந்த நம்ம ஆசைப்படைய பொருள்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த ஆண்டு ஏற்படுத்தி கொடுக்கும் நண்பர்களே. இந்த 2025ஆம் ஆண்டோட உண்மையான ஒரு நிலைப்பாட்டையும் நான் அறிந்த ஒரு நிலைப்பாட்டையும் ஒளிவு முறை இல்லாமல் உங்களிடத்தில் சொல்லியிருக்கிறேன். அனைவரும் இதை கேட்டு உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். மீண்டும் ஒரு ராசி பலனில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.